வணக்கம், உழுதுண்டு வாழ்வோம். ஒரு தூக்கணாங்குருவி மரத்தில் கூடு கட்டியிருக்கும். பெரிய காற்று மழை அடிச்சதுன்னா அந்த கூடே களைஞ்சு போயிருங்க. இது வந்து குருவிக்கு மட்டுமா அப்படி கிடையாதுங்க. டெல்டா பகுதியில் பாதிக்கப்பட்ட, அதாவது கஜா புயலால் பாதிக்கப்பட்ட அனைத்து மக்களுக்கும் பொருந்துங்க. இவருமே அதில் பாதிக்கப்பட்டவர் தாங்க. ஒரு கஜா புயல் வந்து அவருடைய அந்த கோழி பண்ணை எல்லாமே போயிடுச்சு, கோழிகளும் இறந்து போச்சு. மிச்சம் இருந்த இருபது கோழிகளை வச்சு தான் கிட்டத்தட்ட அறநூறு கோழிகளை வந்து உருவாக்கி மிக பிரம்மாண்டமாக ஒரு கோழி பண்ணை மாதிரி உருவாக்கி வச்சிருக்காங்க. ஆனால் கொட்டகையே கிடையாதுங்க. கொட்டகை இல்லாமல் ஒரு கோழி மரத்தில் அடைஞ்சா எப்படி இருக்கும்? அது மட்டும் இல்லாமல் ஒரு கோழி முட்டையிடுறதுலேருந்து அது எப்படி குஞ்சு பொரிக்குது, எந்த முறையில் அவர் வெளியில் விடுறாரு, அதை எப்படி வெளி மிருகங்கள்ட்ட வந்து காப்பாத்துறாரு, அந்த விஷயங்கள்லாம் வந்து ரொம்ப சிம்பிளாக நுணுக்கமாக பண்ணியிருக்காருங்க. இது வரைக்கும் நம்ம சேனலில் எத்தனையோ கோழி பண்ணைகளை பார்த்துருப்பீங்க. ஆனால் இந்த கோழி பண்ணை கண்டிப்பாக ஒரு புது தகவல் கொண்ட ஒரு வீடியோவாக இருக்கும். நிறைய ஆச்சரியமான விஷயங்களா இருக்குங்க. ஏன்னா ஒரு குஞ்சுகளை வந்து காக்கா தூக்கும் தான் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், காக்கா காப்பாற்றும் அப்படிங்கிறது இவர் சொல்லி தாங்க எனக்கு தெரியும். ஸோ அந்த மாதிரி நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களும் இந்த வீடியோக்கள் இருக்குங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கில் செலவு பண்ணி பெரிய பெரிய ஷெட்டெல்லாம் போட்டு கோழி வளர்ப்புல லாபம் இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆனால் இவர் அந்த புயலில் பாதிக்கப்பட்ட ஷெட்டில் கிட்டத்தட்ட ஒன்றுமே இல்லாத ஒரு ஷெட்டில் பார்த்தீங்கன்னா தெரியும், வலைகளை மட்டுமே நம்பி அறநூறு கோழிகளை வச்சுக்கிட்டு நல்ல வருமானத்தோட எடுத்துட்டு இருக்காருன்னா இவர் எந்த அளவு விஷயங்களை கத்திருப்பாரு, எவ்வளவு நுணுக்கமாக அந்த விஷயத்த பண்ணிட்டு இருப்பாருன்னு இவரை பார்க்கும்போது புதிய பண்ணையாளர்களுக்கு கண்டிப்பாக பெரிய நம்பிக்கை வருங்க. எவ்வளவு சீப் அண்ட் பெஸ்ட்டாக வந்து கோழி வளர்க்கலாம், குறைவான இடத்துல எப்படி அதிகமான கோழி வளர்க்கலாம் அப்படிங்கிற நிறைய தகவல் இந்த வீடியோவில் உங்களுக்கு கிடைக்குங்க. ஸோ நிறைய பேச வேணாம், நம்ம அந்த பண்ணையாளர்கிட்ட அவருடைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க நண்பர்களே. அண்ணா வணக்கம், உங்களுடைய பெயர் மற்றும் முகவரி கொஞ்சம் சொல்லுங்கண்ணா.
ம் வணக்கம் ராஜா. என்னுடைய பேர் வந்து சுரேஷ். இது வந்து Pudukkottai மாவட்டம் aranthangi வட்டம் rajendrapuram கிழக்கு அப்படிங்கிற ஏரியாவில் வந்து நம்மளுடைய ஃபார்ம் அமைஞ்சிருக்கு. பன்னெண்டு வருஷமாக இருக்கிற அந்த கோழி வளர்ப்பில். ஆனால் வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரையும் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது கோழி வளர்க்குறது, அப்படியே கறிக்கு விற்கிறது. அப்போல்லாம் அந்த மைண்டு தாட்டு இல்லை நம்மளுக்கு. வந்து இந்த மாதிரி பண்ண ரீதியாக பண்ணணும், தொழில் ரீதியாக பண்ணணும்னு அந்த தாட்டு இல்லை. கொஞ்சம் வளர்க்குறது, அதை அப்படியே கறிக்கு விற்றுறது. ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்கு அப்புறம் தான் இதை ஒரு ஃபார்மாக பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு தாட்டுக்கு வந்துச்சு.
அண்ணா, என்ன இனக்கோழிகள் வளர்க்குறீங்க?
அதாவது நூற்றுக்கு ஒரு தொண்ணூறு பெர்சன்டேஜ் சிறுவிடையும் ஒரு பத்து சதவீதம் மட்டும் இடவெட்டு கோழி இருக்குது. ஏன் அப்படின்னா கறி தேவைகளுக்காக சில பேர் வந்து வீட்டில் வந்து வாங்க வர்றோம் வந்து கொஞ்சம் பெரிய கோழியாக கொடுத்தா நல்லா இருக்குமே அப்படின்னு கேட்குறாங்க. அதனால அந்த பத்து பெர்சன்டேஜ்லேருந்து அந்த ஒரு கோழியை வந்து என்ன பண்ணுறது அப்படின்னா கொடுத்துட்றது.
இப்போ நம்ம கிட்ட எத்தனை கோழிகள்ண்ணா இருக்கு?
நூறு தாய்க்கோழி இருக்குது. விடை குஞ்சா, விடை பொட்டை, விடை சேவலாக பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறுக்கு மேலே இருக்குது. குஞ்சா பார்த்தீங்கன்னா இரநூறுக்கு மேலே இருக்குது. ஆக மொத்தம் ஒரு அறநூறுக்கு மேலே நம்மக்கிட்ட இப்போதைக்கு கோழியானது இருக்குது.
அண்ணா கிட்டத்தட்ட நானூறு கோழிகள் இருக்குங்க, பெரிய கோழிகளே பார்க்க முடியுது. ஆனா ஷெட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்னதா இருக்கே, எப்படிங்க?
கோழி வளர்க்கணும் அப்படின்ட்டு நாங்களும் இந்த மாதிரி எல்லாரும் சொல்கிறத கேட்டுக்கிட்டு ஒரு எழுபதுக்கு இருபத்தி ரெண்டு அடி தான் செட்டு போட்டது. கஜா புயலில் பார்த்தீங்கன்னா அந்த செட்டு பூரா கல்லுக்கால் பூரா உடஞ்சி கொட்டாய் செட்டே போச்சு. அதில் கோழிகள் இறப்புகள் நிறைய நிறையா வந்துருச்சு. அதுக்கப்புறம் நான் செட்டே வந்து எல்லாம் பிரித்து போட்டுவிட்டு வெறும் கல்லுக்கால் மட்டும் தான் இருந்துச்சு. கொஞ்சமாக நின்ன மீதி கோழிகள்லாம் வந்து மரத்தில் ஏற ஆரம்பிச்சிருச்சு. அன்னையிலேருந்து என்ன பண்ணுதுன்னா கோழி பூரா மரத்தில் தான் அடையுது. எங்களுக்கு செட்டுங்கிறது அதிகமாக தேவைப்படலை. இந்த இருக்கிற மரத்தில் தான் இதில் தான் ஃபுல்லாக ஏறி அடையுங்க.
ஆ சரிங்க.
செம்பரி ஆடு கொஞ்சம் வளர்க்குறோம். அந்த செம்பரி ஆட்டுக்காக என்ன பண்ணோம் அப்படின்னா மலையில் நிற்கக்கூடாதுக்காக அந்த செட்டை போட்டது. சீப்பன் பெஸ்ட்டாக அன்னைக்கு செட்டை போட்டோம். அதுலேயும் பார்த்தீங்கன்னா அந்த கோழி குஞ்சுக்காக மட்டும் அந்த கார்னரில் மட்டும் ஒரு சின்ன பார்ட்டிஷன் மட்டும்தான் இருக்குது. ஆட்டுக்காக இங்கே தான் வந்து அடைக்கிறது. இது வந்து ஆடு நின்னதுனால அது யூரின் வந்து கீழே பட பட அது அப்படியே அல்ல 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 பெருப்படி பள்ளமாகி போச்சு. மரத்தில் அடையாத ஒரு சில கோழிகள் மட்டும் இந்த மேலே கம்பு வச்சிருக்கோம். இந்த கம்பில் வந்து அடையும். மீதி எல்லாம் வந்து எந்த கோழியுமே இங்கே வந்து அடையாது. நானூறு கோழி நானூறுக்கு மேலேயும் வந்து எல்லாமே மரத்தில் அடையும். மழையாக இருந்தாலும் பனியாக இருந்தாலும் வந்து அது மரத்திலேயே அடையிறதுனால அந்த கோழிக்கு வந்து இயல்பாகவே இம்யூனிட்டி பவர் வந்துடுது. இதுக்காக அடைச்சி வளர்க்கல, குறிப்பிட்ட ஏரியாவுக்கு மட்டும் ஓடுற மாதிரி பண்ணலை, இயல்பாகவே ஃப்ரீ ரேஞ்சில் தெரியுது. இந்த செட்டு வந்து செம்பரி ஆட்டுக்காக மட்டும்தான் போட்டது, கோழிக்காக நான் போடலை. ஆனால் கோழிக்காக ஒரு பத்துக்கு பத்து தான் வந்து இங்கே பாருங்க, இதில் ஒரு இரநூறு குஞ்சு நிற்கிது. இந்த ஒரு இந்த இரநூறு குஞ்சுக்கும் வந்து ஒரு அலாட் பண்ணுறதும் ஒரு சூப்பர்வைசர் மாதிரி இந்த கோழி வந்து அந்த கோழி இருந்துகிட்டு இருக்கு.
இரநூறு குஞ்சுக்கும் ஒரு தாய்க்கோழி விட்டுருக்கீங்களோ? அந்த கோழி ஆ
இந்த பத்துக்கு பத்து ரூமில் தான் அந்த இரநூறு குஞ்சு நிற்கிது. இதை விட வந்து குஞ்சுக்காக நாங்கள் வேறு ஏரியாலாம் ஒதுக்கலை. ஒன்றுலேருந்து ஒரு முப்பத்தஞ்சு நாள் இதில் நிற்கும். முப்பத்தஞ்சு நாளைக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ஏரியா விட்டுருக்கோம், அங்கே திறந்து விட்டுருவோம். அதனால வெளியில் போய் நிற்கும். அறுபது நாள் மேக்ஸிமம் இங்கே நின்றுக்கிட்டு இருக்கோம்.
அதாவது ஒரு முந்நூறு கிராம் வர வரைக்கும் இதுக்குள்ள நிற்கும்.
அதுக்கப்புறம் இதுக்குள்ளே நிற்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெளில விரட்டி விட்டுருவோம். அது என்ன பண்ணுவோம்னா எல்லா மரத்துக்கு போயிடும்.
வலை வந்து கீழே வரைக்கும் தான் இருக்கு, மேலெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஓப்பனாக இருக்கு. இப்போ இந்த பருந்து தொல்லைகள்லாம் இருக்காதா?
பருந்து தொல்லைகள் இதில் வந்து இருக்காது. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த மரத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா காக்கா கூடு ரெண்டு கூடு இருக்குது. இது வந்து வாகை மரம், வாகை மரம்.
வாகை மரம்.
இதில் வந்து உச்சியில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு காக்கா கூடு இருக்குது, நாலு காக்கா கிட்ட இருக்குது.
ஆ
இது என்ன பண்ணும்னா பிராந்தோ வருசாலியோ அங்கேருந்து வர வந்துச்சு அப்படின்னா அது அங்கே வரும்போது என்ன பண்ணும்னா காக்கா வந்து ஒரு அலாட் கொடுக்கும்.
ஆ
அலாட் கொடுக்கும்போது இந்த குஞ்சிகள் பூரா ஓடி போய் ஒண்டிக்கிடுங்க. அந்த காக்கா போயிட்டு வர்ற வழியிலே என்ன பண்ணோம்னா அதை திருப்பி அனுப்பி விட்டுரும். அதனால வந்து எந்த குஞ்சையும் எதுவும் பண்ண இந்த பிராந்து வருசாலியெல்லாம் வந்து தூக்குறது இல்லை. இது நம்மளுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்.
என்ன சொல்றீங்க? அதாவது காக்கா தான் கோழி குஞ்சை தூக்குன்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
ம் ம்
இங்க கோழி குஞ்சை தூக்க வர பருந்தை இதை விரட்டுது.
ஆமாம், அலாட் ஆயிருச்சு. ஏன்னா இது அந்த இடத்துலயே பழகிருச்சு. அடுத்தடுத்த வாரிசு இந்த கா ம் தூக்காது.
இதுங்க கோழி குஞ்சை தூக்காது.
இது அடுத்தடுத்த வாரிசு மாதிரி இந்த காக்கா என்ன பண்ணோம்னா அடுத்து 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 இதுலேயே தான் கூடு கட்டி வாழ்ந்துக்கிட்டு இருக்கு.
ஆ
அதனால இது இந்த கோழி குஞ்செல்லாம் பார்த்து பார்த்து பழகிருச்சு.
ஓ வேற தொந்தரவுகள்லாம் வந்துச்சுன்னா இப்போ எலி பெருச்சாளி அந்த மாதிரி.
அதனால இது வந்து தூக்குறது இல்லை. ஒரு மூணு நாய் வளர்க்குறோம். லைட்டாக சவுண்டு விட்டாவே வந்து மூணு நாயுமே உள்ளே வந்துடும், பண்ணைக்குள்ளே வந்துடும். வந்துச்சு அப்படின்னா அந்த பெருச்சாலியை வந்து அது வேட்டையாடிடும். அதனால தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல அந்த இரநூறு குஞ்சியும் பார்த்தீங்கன்னா நைட்டு அடைக்கிறதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அடைக்கலாம் மாட்டோம். அது பாட்டுக்கு அங்கே அதுலேயே தான் நிற்கும், அதிலேயே தான் உட்காந்துருக்கும். இது தனியெல்லாம் நாங்கள் கூட வச்சோம் அல்லது ஏதாச்சும் ஒரு கேட்டுக்குள்ளத்துக்கு அள்ளி போட்டு அடைக்கிறது, இப்போ காலையில் திறந்து விடுற வேலையெல்லாம் வச்சுக்கிறது இல்லை. வீட்டுக்கு எத்தாப்புலேயே பண்ணை அமைஞ்சிருக்கிறதுனால இதுக்கு தனியாக ஒரு ஆள் காவு காக்க வேண்டியதில்லை, தனியாக ஒரு ஆள் போட்டு பொழுதுனையும் பார்க்க வேண்டியதில்லை. இதெல்லாம் வீட்டில் வந்து ஆள் இருந்தாலும் இல்லாட்டினாலும் அது கேஷுவலாகவே பண்ணை வந்து ரன் பண்ணிக்கிட்டு இருக்க மாதிரி ரன் ஆகிட்டு இருக்கு. இது வந்து எங்களுக்கு இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட்.
அண்ணா நீங்க முட்டைகளை வந்து இன்குபேட்டர்ல வைக்கிறீங்களா, கோழியில அடை வைக்கிறீங்களா?
இந்த பண்ணையோட அமைப்பு பார்க்கும்போது நம்ம இன்குபேட்டர் பயன்படுத்துகிற மாதிரி தெரியாது. கோழியிலே தான் அடை வைக்கிறது. ஒரே நேரத்தில் எப்படி கோழியில் அடை வச்சு இறக்குறாங்க அப்படின்னு நினைக்கலாம். நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு அஞ்சு கோழி அடையில படுத்துருச்சுன்னா அந்த அஞ்சு கோழிக்கு என்ன பண்ணுவேன்னா அந்த மாதிரி லப்பர் கூட அந்த பாருங்க, இந்த ஒரு கூமுட்டையை எடுத்து வச்சிருப்போம்.
ஆ
கூமுட்டையை எடுத்து ஒவ்வொன்றுக்கும் ரெண்டு ரெண்டு கூமுட்டையை வச்சு அந்த அஞ்சு கோழியை அடை வச்சிருவோம். அதுக்கு அடுத்து ஒரு அஞ்சு கோழி அடைப்படுத்துச்சுன்னா என்ன பண்ணுவோம்னா அது மொத்தத்தையும் எடுத்துவிட்டு எல்லா கூமுட்டையும் எடுத்து வச்சுட்டு அந்த பத்து கோழியில என்ன பண்ணுவோம்னா பதினஞ்சு பதினஞ்சு முட்டையை வச்சு அடை வச்சிடுறது. அதனால என்ன ஆகுதுன்னா ஒரே நாளையில வந்து நூறு குஞ்சுகளுக்கு மேலே நம்மளுக்கு இறங்குது. இன்குபேட்டர்லாம் நம்ம வந்து பயன்படுத்துறதே இல்லை.
சரிங்க.
இந்த மாதிரி கோழியில தான் அடை வைக்கிறது.
ம் சரிங்கண்ணா. அப்போ முட்டை விடுறதெல்லாம் எங்கண்ணா விடும்?
இது பார்த்தீங்கன்னா இப்போ முட்டை விடுறதுக்கு கொஞ்சோண்டு இடம் தான் ஒதுக்கி விட்டுருக்கோம். அந்த இருட்டான அமைப்பை தான் எதிர்பார்க்குது கோழி, அதுவே அது போதுமானது. அதுக்கப்புறம் வந்து இந்த முட்டை விடுறதுக்கு தனி பிரிவு, அப்புறம் கோழி குஞ்சு விடுறதுக்கு தனி பிரிவு, அப்புறம் தாய் கோழிக்கு ஒரு பிரிவு, தீவனம் வைக்கிறதுக்கு ஒரு பிரிவு அப்படின்னு செட்டு போடுறதுக்கெல்லாம் இல்லைங்க. செட்டு போட்டு கஜா புயல் அடிபட்டதுனால அவ்வளோ செலவுலாம் இனிமேல் பண்ணுறது இல்லை. யார் கோழி வளர்த்தாலும் செட்டுக்கு அதிகமாக செலவு பண்ண வேண்டியதில்லை. செட்டுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு இருபதுலேருந்து முப்பதனாயிரம் ரூபாய்க்குள்ள ஒரு செட்டை போடுங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்புவீங்களா, ஒரு அறநூறு கோழிகிட்ட நிற்கிது. அதே தான் நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் மேக்ஸிமம் வந்து ஒரு ஆயிரம் கோழி வளர்க்க ஆசைப்படுவீங்க. அதுக்கு இந்த செட்டு போதும். ஒரு மாசத்துக்கு குஞ்சு வளர்க்குறதுக்கு மட்டும் செட்டு இருந்தா போதும்.
ஆனால் அந்த ஷெட்டுக்குமே பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து செவுரு வச்சு கட்டாமல் வலையாவே விட்டுட்டீங்க, அப்படி தானே?
வேற ஆமா, நம்மளுக்கு வந்து
ஒரு ஒரு ரூமையும் வலையை வச்சா தடுத்துட்டீங்க, மீன் வலைகளை.
ஆமா, ஏன் அப்படின்னா கீரிப்புள்ள இந்த பெருச்சாளி தொந்தரவெல்லாம் இல்லை, காத்தோட்டமா நின்று போகுது அப்படின்னு விட்டுறது.
ஆனால் இப்போ உங்களுடைய பண்ணையில் என்ன விற்பனை பண்ணுறீங்க? கோழியா குஞ்சுகளா?
கோழி குஞ்சா கேட்குறவங்களுக்கு, வளர்க்குறது கேட்குறவங்களுக்கு அவங்க எத்தனை குஞ்சு கேட்குறாங்களோ அத்தனை குஞ்சு கொடுக்குறோம். ரெண்டு மாதம் வளர்த்து கேட்டாலும் மூணு மாதம் வளர்த்து கேட்டாலும் வளர்த்து கொடுக்குறோம். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா கறி கேட்குறவங்களுக்கும் கறிக்கு கொடுக்குறோம். யார் வந்து எதுக்கு நம்ம ஏரியாவிலலாம் பார்த்தீங்கன்னா வந்து அறநூற்றி ஐம்பது ரூபாயிலேருந்து எழுநூறுவா வரையும் போகுது.
சரிங்கண்ணா. இங்கே கறிக்கெலாம் என்ன விலை போகுதுங்க? எழுநூறுவா போகுதுங்களா?
ஆமாம், எழுநூறுவா போகுது. நீங்கள் நம்மள ஐநூறுலேருந்து ஐநூற்றி ஐம்பது வரையும் உயிரடை எடுக்கிறாங்க.
அப்போ வியாபாரிகள் இங்கே என்ன ரேட் எடுப்பாங்க? என்னென்ன சொல்கிறீங்க? எங்கள் ஊரில் முந்நூறுரூவா போகிறதே பெரிய விஷயமா இருக்கே.
இல்லை, இங்கெல்லாம் அப்படி தாங்க போகுது.
ஆ
அவங்க நீங்கள் இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்க அந்த வீடியோ பார்க்குறவங்க தெரிஞ்சவங்க வந்து aranthangi யில் சொந்தக்காரவங்க இருந்தாங்கன்னா பக்கத்தில் போய் கறிக்கடையில் வந்து எவ்வளோமா கிலோன்னு கேளுங்க, சொல்லுவாங்க.
ஆ
நீங்களும் ஷாக் ஆகி தான் போவீங்க. அந்த அளவுக்கு போயிட்டு இருக்குது. நேற்று வந்து ஒரு அஞ்சு கோழி வந்து என்னது பொங்கல் அப்படிங்கிறதுனால அஞ்சு கோழி வாங்கிட்டு போனாங்க. ஒரு கோழி பார்த்தீங்கன்னா ஒன்றரை கிலோகிட்ட இருந்துச்சு. அந்த ஒன்றரை கிலோ பார்த்தீங்கன்னா ஒரு கோழியும் தொள்ளாயிரம் ரூபா அந்த ரேஞ்சுக்கு போகும்போது ஒரு அஞ்சு கோழி விற்கும் போது நீங்களே கணக்கு பண்ணி பார்த்துங்க. ஐயம்போது நாற்பத்தஞ்சு, நாலாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு ஒரு அஞ்சு கோழி, அஞ்சு கோழி நாலாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு போயிட்டு இருக்கு இந்த ஏரியாவில் வந்து.
வெறும் அஞ்சு கோழி நாலாயிரத்தி ஐநூறுரூவா போகுது. கறிக்கு அந்த அளவு தேவை இருக்குங்களா?
ஆமாம், அந்த அளவுக்கு தேவை இருக்குது. ரெண்டாவது வந்து என்ன ஆகுதுன்னா பொறாமைப்பட முடியாத ஒரு தொழில். இப்போ ஒரு ஆள் வேற தொழில் பார்த்தாங்கன்னா அவன் பண்ணுறானே நமக்கு ஆகுமோன்னு நிறைய பேர் நினைப்பாங்க. இந்த நாட்டுக்கோழி வளர்ப்பை பொறுத்த வரைக்கும் அவங்க பண்ணுறாங்களே நம்ம பண்ணால் நமக்கு படுத்துக்கிடுமோ அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. எவ்வளவு உற்பத்தி பண்ணாலும் சேல்ஸ் ஆகக்கூடிய ஒரு நாடு இது. உற்பத்தி பண்ணிட்டு மார்க்கெட்டிங் பண்ண முடியல அப்படின்னு கவலைப்பட தேவையில்லை. காரணம் என்ன அப்படின்னா நீங்கள் வந்து ஒரே நேரத்தில் விற்று உற்பத்தி பண்ணிக்கிட்டு ஒரே நாளில் ஏற்றி விடணும், வியாபாரிகிட்ட கொடுக்கணும்னு அப்படி எதிர்பார்க்காதீங்க. உற்பத்தி ஒரு முந்நூறு கோழி வளர்க்குறீங்களா, வாரத்துக்கு ஒரு இருபது கோழி அப்படிங்கிற மாதிரி விற்க ஆரம்பிச்சிடணும். வாரம் வாரம் இருபது கோழி விற்கும் போது அது சேல்ஸுக்கு வந்து ஒரு பிரச்சனை இல்லை. இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்யாண மண்டபத்தில் அதுல எல்லாம் பார்த்தீங்கன்னா நூறு கிலோ இரநூறு கிலோன்னு கேட்பாங்க. அந்த மாதிரி ஆர்டர் பிடிச்சி வச்சுக்கிட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னா அந்த மாதிரியும் கொடுக்கலாம். அதனால மேக்சிமம் வந்து பெரிய பெரிய விஐபி தேவை வைக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி கிடைக்குமான்னு அந்த மண்டபத்தில் கேட்பாங்க.
ஆனால் எங்கள் ஊரில் அதெல்லாம் பிராய்லர் தானே வாங்குறாங்க.
அவங்களால ஆர்டர் பண்ண முடியல கிடைக்கலங்கிற பட்சத்துக்கு தான் சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா பிராய்லருக்கு போவாங்க.
இன்னொன்று வந்து என்ன அப்படின்னா, நீங்களே வந்து வெட்டி கொடுக்குறதா இருந்தால் இன்னும் ரொம்ப உங்களுக்கு வந்து ஆர்டர் வந்து தேடி வரும். அதனால சேல்ஸுக்கெல்லாம் முக்கியம் இல்லை. இதுவும் லட்சத்தில் சம்பாதிக்கக்கூடிய ஒரு தொழில் தான். யாரும் வந்து இப்படி பண்ண தெரியாமல் பண்ணிட்டு தான் நிறையா பேர் வந்து ஃபெயிலியராக உள்ளது. இதை வந்து பாசிட்டிவாக நீங்கள் நினச்சி என்ன பண்ணலாம் அப்படின்னா, அந்த தொழிலை வந்து நிறையா பேர் செய்யலாம்.
ஆனால் இப்போ உங்ககிட்ட இருக்கிற கோழிகளை வச்சு உங்களுக்கு எவ்வளோ வருமானம் வருது மாதம்?
குஞ்சா கொடுக்குறது, ரெண்டு மாதம் வளர்த்து கேட்குறவங்களுக்கு, மூணு மாதம் வளர்த்து கேட்குறவங்களுக்கு, அது போக கறிக்கு விற்கிறது, இதெல்லாம் ஆவரேஜாக கணக்கு பண்ணி எல்லாம் நாற்பதுலேருந்து ஐம்பதனாயிரம் ரூபா வருமானம் கிடைக்கிது. இதுவும் குறைச்சி தான். அது நல்லா பண்ணுனா ஒரு இதாக பண்ணால், இது ஒரு பகுதி நேரமாக தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதே வந்து நான் ம் பகுதி நேரமாக பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
பகுதி நேரமாக பண்ணுறீங்களா?
இதே வந்து இதை ஒரு முழு நேர தொழிலாக வந்து பண்ணால் இன்னும் நல்லா சம்பாதிக்கலாம் தான் பண்ணுறோம்.
இப்போ மாதம் ஐம்பதாயிரம் வரைக்கும் வருதுன்றீங்க, செலவு எவ்வளோண்ணா ஆகும்?
இப்போ அந்த கோழி குஞ்சுகளுக்கு மட்டும் அந்த ஒரு மாதம் கம்பெனி தீவனம் போடுறதுனால அதுக்கு ஒரு ரெண்டாயிரரூவா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா மூடை ஒரு மூடை கண்டிப்பாக எடுத்தாகணும். மூணு ரூபா வச்சுக்கோங்க கோழி குஞ்சுக்கு. அது போக இந்த தாய் கோழிகள் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ரேஞ்சில் மேய்ச்சல்லாம் இருந்துக்கிட்டு இருக்கு. புல்லு வேணா கூட வெட்டி போடுறது, பசுந்தீவனம் போடுறது. அது போக ஒரு மூவாயிரம் ரூபா வந்து தாய் கோழிக்கு செலவாகுது. செலவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆறாயிரத்துலேருந்து ஏழாயிரம் ரூபாய்க்குள்ள செலவு இருக்கும்.
அவ்வளோதான் செலவாகுது.
ம் அவ்வளோதான் செலவாகுது. ஆக இந்த செலவு போக நம்மளுக்கு வந்து நாற்பதுலேருந்து ஐம்பது ரூபா நம்ம எடுக்கக்கூடிய ஒரு தொழில் இது.
ஆனால் அறநூறு கோழிகள் இருக்குது, எப்படி பார்த்தாலும் ஏதாவது ஒரு நோய்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதை எப்படி மெயின்டைன் பண்ணுறீங்க?
கொட்டாயி இந்த ஏரியாலாம் பார்த்தீங்கன்னா, இந்த இடமெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா கூலிங்காக இருக்கும். நோய் வர்றதுக்கு முக்கியமான காரணமே வந்து கோழியோடைய உடம்புல வந்து ஹீட் ஏறினா தான் அந்த வெள்ளை கழிச்சல் நோய் மற்ற நோயெல்லாம் வருது. அது வந்து இங்கே இல்லை. ரெண்டாவது குஞ்சுகளுக்கு மட்டும் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் ஒன்று ரெண்டு குஞ்சுகளுக்கு சளி பிடிக்கும். அதனால சளி மருந்து கொடுத்துட்றோம், அதுவும் சரியாக போயிடும். இன்னும் நினைப்பீங்க நீங்கள், இப்போ பெரிய கோழிக்கெல்லாம் வந்து வேக்சினேஷன் போடுவாங்களா அப்படின்னா தடுப்பூசி போடுறது தான் பெரிய கோழிக்கு. ஆனால் எல்லாம் மரத்தில் அடைகிறதுனால தடுப்பூசி போடுறது ரொம்ப கஷ்டம். அதுக்கு ஐடியா பயன்படுத்தணும் அப்படின்னா நாற்பது நாற்பது கோழியாக அடையில கிடக்குமா, அந்த நாற்பது கோழிக்கு என்ன பண்ணுறதுன்னா அடையில கிடக்கிற நாற்பது கோழிக்கு தடுப்பூசியை போட்டு விட்டுருவேன். அடுத்து ஒரு நாற்பது வருமா, அதுக்கும் அந்த நேரத்தில் தடுப்பூசியை போட்டு விட்டுருவேன்.
ஓ,
ஸோ அப்போ வந்து இது வந்து அடுத்த ரொட்டேஷனாக போடும்போது எல்லா கோழிக்கும் தடுப்பூசி போட்ட மாதிரி ஒரு வந்துடும். ஆனால் நம்ம மரத்தில் போய் பிடிச்செல்லாம் போட முடியாது, அது சாத்தியமும் இல்லை.
ஆனால் இப்போ கீழெல்லாம் பார்த்தீங்கன்னா மேடு பள்ளங்கள்லாம் நம்ம பார்க்க முடியுது. கிருமி நாசினி ஏதாவது பயன்படுத்துறீங்களா?
அந்த மாதிரியெல்லாம் ஒன்றும் இல்லை. ஆட்டுக்குட்டி தான் அடைக்கிறது. அதனால ஆட்டுக்குட்டி அடைக்கிறதுனால அதோடைய எச்சங்கள் அதோடைய யூரின்லாம் இதில் இருக்கிறதுனால அதுவே ஒரு கிருமி நாசினி மாதிரி தான். அதனால் இங்கே ஒன்றும் ஒரு கிருமி தொற்றுலாம் இல்லை. இதை கூட்டி அள்ளி என்ன பண்ணுவோம் அப்படின்னா அங்கிட்டு குப்பையில் போட்டுருவோம். இந்த குப்பையில் தான் வந்து கோழி எச்சமும் கிடக்கும், ஆட்டு எச்சமும் அதில் தான் கிடக்கும். இது பார்த்தீங்கன்னா மூணு மாதத்துக்கு ஒரு தடவை பார்த்தீங்கன்னா அது ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ஒரு லோடு அப்படின்னு ஒரு ரெண்டு லோடு வந்தோன்னு ஏற்றி விட்டுருவோம்.
ஓ,
இதனால நம்மளுக்கு ஒரு ஐயாயிரம் கிடைக்கிது. இது வந்து நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு மாதத்துக்கு ஒரு கோழி குஞ்சுக்கான தீவனத்துக்கு வந்து கரெக்டாக இருக்குது. அது ஒரு பெரிய ப்ளஸ்ஸு. கோழி குஞ்சு வந்து அடுத்த பேஜ் இறக்கும் போது மட்டும் கொஞ்சோண்டு ப்ளீச்சிங் பவுடர் மட்டும் தெளிச்சு விட்டுட்டு அடுத்த பேஜ் இறக்குவோம். இதுதான் நாங்கள் பயன்படுத்துகிற கிருமி நாசினி, வேற ஒன்றும் இல்லை.
இப்போ இந்த கோழி எரு வச்சு கோழிகளுக்கு தீவனமே கொடுத்துட்றீங்க குஞ்சுகளுக்கு.
ஆமாம், அது வந்து மூணு மாதத்துல வந்து ரெண்டு லோடு வந்துடும். ஏன்னா
கிட்டத்தட்ட கோழிகளுமே அதில் போயிட்டு அந்த புழு பூச்சிகளை பொறுக்குது.
ம் ஆமாம், அதில் வந்து இப்போ மழை பெஞ்சு இருந்ததுனால பார்த்தீங்கன்னா புழு நிறையா உருவாகிருக்கு. அதனால அது பொழுதுனைக்கே அதில் கிளச்சிக்கிட்டு இருக்கும். ஒரு பிரிவு கோழி பார்த்தீங்கன்னா அதில் எப்போதுமே கிண்டி கிண்டி அதை ஆச்சு கொத்தி சாப்பிட்டுக்கிட்டு தான் இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா அந்த கோழி குஞ்சுக்கு வந்து ப்ரூடிங் மெத்தேடுங்கிறது தனியெல்லாம் நாங்கள் பண்ணுறதுலாம் இல்லை.
இது ப்ரூடிங்கா?
ப்ரூடிங் செட்டப் ம் அது வந்து நாங்கள் தனி செட்டப்லாம் போடுறதெல்லாம் இல்லை. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு கோழிகிட்ட நாங்கள் வந்து நாற்பதுலேருந்து ஐம்பது குஞ்சை விடுவோம்.
ஆ
எப்படின்னா அந்த ஐம்பது குஞ்சுக்கு இந்த ஒரு கோழி கீட்டு கொடுக்குமான்னு எல்லாரும் டவுட் வரும் தான்.
ம்
ஆனால் பார்த்தீங்கன்னா இது ரவுண்டில் வந்து நாங்கள் அந்த மாதிரி படுதா போட்டு மூடி வச்சுருவோம்.
சரிங்க.
ஒரு பக்கத்து மட்டும் கேப் விட்டுருப்போம். அது பார்த்தீங்கன்னா தெற்கு பக்கமாக விடணும் கேப்பு வந்து என்றைக்கு. ஏன் அப்படின்னா அந்த பகலில் வந்து காற்று வந்து அதிகமாக இங்கிட்டு தான் அடிக்கும்.
ம்
இங்கிட்டு அடிக்கும் போது என்ன ஆகும்னா அந்த குஞ்சு வந்து குளிர்ச்சி அடைஞ்சு என்ன பண்ணும்னா அப்படியே ரெக்கையை அப்படியே வச்சுக்கிட்டு இருக்கும். அதனால தீவனம் எடுக்காது. அதனால இந்த படுதா போடும்போது அதுகளுக்கு ஒரு அனத்தல் இருந்துக்கிட்டு இருக்கும். அதே மாதிரி வந்து காற்று ஓட்டம் அதிகமாக உள்ளே போகாது. அதனால எல்லா குஞ்சும் என்ன பண்ணும்னா ஹெல்த்தியாக இருக்கும். இந்த மெத்தடில் தான் நாங்கள் வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா குஞ்சு வளர்த்துக்கிட்டு இருக்கோம்.
ஓ,
அதனால நீங்களும் என்ன பண்ணலாம் அப்படின்னா அந்த மாதிரி மூணு பக்கம் பரதா போட்டு மூடிட்டு ஒரு பக்கம் மட்டும் கொஞ்சோண்டு கேப் விட்டுட்டீங்கன்னா போதும், அதில் குஞ்சு வந்து ஹெல்த்தியாக வளரும்.
இவ்வளோ சிம்பிளாக பண்ணிட்டீங்க.
ஆமாம்,
நாங்கள் ப்ரூடிங்காக எலக்ட்ரிசிட்டியிலேருந்து தகரம் வாங்குறதுலேருந்து ஏகப்பட்ட விஷயங்களை யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். ஆனால் குஞ்சுகள் வளர வளர என்ன பண்ணுவீங்க?
இது வந்து இப்போ இது இங்கே பத்து நாள் தான் இருக்கும்.
ஆ
பத்து நாளைக்கு அப்புறம் அந்த மாதிரி கொண்டு அதில் விட்டுருவோம்.
அந்த மாதிரி பண்ணுறீங்க.
அந்த மாதிரி கொண்டு அதில் விட்டுறது பத்து நாளைக்கு அப்புறம் அது காற்று ஓட்டமாக அப்புறம் அது தேவையில்லை.
ஆ ஆ
ஒரு ஏழு நாளே போதுமானது. இங்கே ஏழு நாளைக்கு கொண்டு அப்புறம் ஏழு எட்டாம் நாள் கொண்டு அங்கே விட்டுறலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
மழை நாள் வரும்போது?
இந்த மாதிரி நேரங்களில் என்ன பண்ணுவோம்னா அந்த கொட்டாயில் வந்து ஒரு இந்த ஆட்டுக்குட்டி கிடக்கிற இடத்துல ஒரு குறிப்பிட்ட இடத்துல மட்டும் இது வைக்க இது வைக்கிறது எவ்வளோ இடம் வரப்போகுது, இதுவும் அதுவும்.
ஓ
இதில் மேக்ஸிமம் அந்த ஒரு நூறு குஞ்சு பொறிச்சாலும் இந்த ரெண்டு இதுலேயே நாங்கள் ப்ரூடிங் மெத்தடை முடிச்சிருவோம்.
சரிங்க.
அதனால் இதை கொண்டு போய் ஒரு ஓரத்தில் வச்சுருந்துட்டு இங்கே வந்து நம்மளுக்கு வந்து வருஷம் ஃபுல்லாக மழை பெய்ய போகிறது இல்லைல்ல. மேக்ஸிமம் வருஷத்தில் வந்து ஒரு எழுபது நாள் மழை பெய்யும், மீதி நாள் பூரா வெயில் தானே அடிக்குது. அதனால் நம்மளுக்கு வளர்க்குறதுக்கான அதிக நாள் இங்கே கிடைக்கிது.
எல்லாத்துலேயுமே ரொம்ப சிம்பிளாக பண்ணிட்டீங்க. ரொம்ப ஆச்சரியமாக இருக்குங்க.
ஆமாம்
ஆனால் கோழிகளோட எண்ணிக்கை மட்டும் அதிகமாக இருக்குது.
ஆமாம், ஏன்னா உங்களுக்கு அறுபது நாள் எழுபது நாள் தான் மழையே பெய்யுது. அறுபது நாள் தான் பெய்யுது, மீதி நாள் பூரா மழை பெய்யுறது இல்லை. அதனால வெளியிலே இந்த மெத்தடை பயன்படுத்தி நம்ம வந்து அந்த அறுபது நாளைக்காக நம்ம மெத்தடை மாற்ற தேவையில்லை. அன்னைக்கு அந்த ஒரு நாள் ரெண்டு நாள்லேயே இந்த இடம்லாம் காஞ்சிரும்.
ஆ
அந்த ரெண்டு நாளைக்கு மட்டும் அந்த இடத்துல வச்சுருந்துட்டு அப்புறம் ஒன்றா வெளியில் விட்டுருவேன், இதுக்குள்ளே விட்டுறது.
ஓ
எனக்கு இதுதான் பெஸ்ட்டாக தெரியுது. அப்போலேருந்து நான் வந்து இதை தான் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கிறேன்.
ஓ.